babasaheb ambedkar அவர்களுடைய முக்கியமான பணிகள்லேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனதும் அதை எழுதி இந்த நாட்டு மக்களுக்கான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்ததுதான் அவரோட முக்கியமான பணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய பிளாட்ஃபார்ம்ல பேசிட்டு வராங்க. ஆக்சுவலி babasaheb ambedkar அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட பணிகளிலே முக்கியமான பணி இந்த அரசியலமைப்பு சட்ட பணி தானா? இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தாண்டி babasaheb ambedkar அவர்கள் வேற எந்தெந்த பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்தியாவோட ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி 1947வது வருஷம் அமைஞ்ச இந்தியாவோட முதல் அரசியலமைப்பு சபைக்குள்ள 296 பேரை கொண்ட உறுப்பினர்களை babasaheb ambedkar அவர்களும் ஒரு உறுப்பினரா போறாரு. அப்படி உள்ள போன babasaheb ambedkar அவர்களுக்கு அன்எக்ஸ்பெக்டடா ஒரு பதவி வந்து கிடைக்குது. ஒரு பதவி என்ன பதவின்னு பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்போட வரைவு குழுவுல ஒரு மெம்பரா வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்படி மெம்பரா தேர்ந்தெடுக்கப்பட்ட பாபா சாஹிப் கொஞ்ச நாள்லேயே அந்த வரைவு குழு உறுப்பினர்களால அந்த வரைவு குழுவுக்கு தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இது அதை விட ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடான பணியா இருக்கு. 27 அக்டோபர் 1947வது வருஷம் இந்திய அரசியலமைப்போட சட்ட வரைவு குழு, அதாவது டிராப்ட் கமிட்டி, தன்னுடைய சட்டம் இயற்றுகின்ற பணியை தொடங்கி 25 நவம்பர் 1949 அன்னைக்கு அந்த பணியை முடிக்கிறாங்க. அந்த பணியை முடிச்ச அடுத்த நாள் 26 நவம்பர் 1949 அன்னைக்கு அந்த சட்டம் ஜனாதிபதியால ஏற்றுக்கொள்ளப்பட்டு கையெழுத்திடப்படுது. சட்டத்தை எழுதி ஒப்படைக்கும் பொழுது பாபா சாஹிப்பால ஒரு சில உரைகள் வந்து பேசப்படுதுங்க. இது என்ன பேசினாரு அப்படின்ற உரைகளை தான் இப்ப பார்க்க போறோம். முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா பட்டியல் சாதியினருடைய அக்கறைகளுக்கு பாருங்க. பட்டியல் சாதியினருக்கு ஏதாவது பண்ண முடியுமா, அரசமைப்பு சபைக்குள்ள போனா அவங்களோட அக்கறைகள் அவங்களோட பாதுகாப்புக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு அக்கறையோட தான் நான் இந்த அமைப்புக்குள்ள வந்தேன், இந்த ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிக்குள்ள வந்தேன். அதை விட கூடுதலான பதவிகள் பொறுப்புகள் ஏதாவது எனக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கனவுல கூட நினைச்சு பார்க்கல. நான் எந்த அளவில் அதுல எண்ணம் கொண்டு இருக்குல்ல. ஆனாலும் அரசியலமைப்பு சபையால வந்து அந்த கான்ஸ்டிடியூஷன் டிராப்ட் கமிட்டி இருக்கு பாருங்க, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுக்கு, அதுல வந்து ஒரு நம்பரா தேர்வு செய்யப்பட்ட பொழுது நான் வந்து ரொம்பவும் வியப்பாயிட்டேன். அதை விட அந்த குழுவால அந்த குழுவுக்கு அரசியலமைப்பு வரைவு குழுவுக்கு சட்ட வரைவு குழுவுக்கு தலைவரா தேர்வு செய்யப்பட்ட பொழுது வியப்பை விட மேலாகி போனான் அப்படின்னு சொல்றாருங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா பாபா சாஹிப்போட பிரதானமான பணி வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சாதியினருக்கு எதையாவது செய்ய முடியுமா, அந்த அமையற அந்த அரசியலமைப்பு சபைக்குள்ள நம்மளும் ஒரு மெம்பரா போனோம் அப்படின்னா நம்மளுடைய மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்ற எண்ணம் தான் பாபா சாஹிப் பிரதானமா இருந்துச்சே தவிர அதுக்குள்ள போயிட்டு சட்டத்தை நம்ம தான் எழுதணும், சட்டத்தை எழுதி வந்து இந்த நாட்டு மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை கொடுக்கணும் அப்படின்ற தாட்டெல்லாம் பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு கிடையவே கிடையாது. இது தொடர்பான விஷயங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா தொகுதி 13ல பக்கம் 1208ல இருக்கு. 2 செப்டம்பர் 1953 அன்னைக்கு பாராளுமன்றத்துல ஆந்திர மாநிலம் உருவாக்குவதற்கான ஆந்திர மாநில மசோதா கொண்டு வரப்படுது, தாக்கல் செய்யப்படுதுங்க. அந்த மசோதா கொண்டு வரப்படும் பொழுது அதன் மீதான விவாதங்களின் போது பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பான்மையான மக்கள் என்னை பார்த்து நீங்க தான் சட்டத்தை எழுதுனீங்க, நீங்க தான் சட்டத்தை எழுதுனீங்க, அந்த சட்டம் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு குறை கூறுவதே வந்து வழக்கமா வச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி என்கிட்ட சொல்லப்பட்டதை விட கூடுதலாக ஒரு சவாரி செய்யப்பட்ட குதிரையாக, ஹேக்குன்னு சொல்றாரு இங்கிலீஷ்ல, அந்த மாதிரி ஒரு சவாரி செய்யப்பட்ட குதிரையா இருந்து என்கிட்ட சொல்லப்பட்டதை தாண்டி என்னுடைய தீர்மானங்களுக்கு எதிராக, என்னுடைய விருப்பங்களுக்கு எதிராக நிறைய சட்டங்களை வந்து எழுத வேண்டியதா இருந்துச்சு. என்கிட்ட சொல்லிட்டாங்களே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து சட்டங்கள் என்னுடைய விருப்பத்துக்கு மாறா எழுதப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு உறுப்பினர் எழுது, நீங்க தான் சட்டத்தை எழுதுனீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப சொல்லும் போது பாபா சாஹிப் அவர் எந்த மாதிரி பதிலடி கொடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு கோவிலை வந்து கட்டுறோம், தேவதைகள் தங்குவதற்காக தான், தேவதைகள் இருப்பதற்காக தான் ஒரு கோவிலை வந்து நிர்மாணிக்கிறோம். ஆனா அந்த தேவதையை வந்து டெவில்ஸ்ன்னு சொல்றாரு. அந்த தேவதையை வந்து சாத்தான்களை விரட்டி விட்டுட்டு அந்த சாத்தான்கள் அந்த கோவிலுக்குள்ள குடி வந்துருச்சுன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி தான் இந்த அரசியலமைப்பு சட்டமானது வந்து பாத்தீங்கன்னா செயல்படுத்துறவங்களை பொறுத்து தான், யாரு வந்து அங்க அந்த சட்டத்தை செயல்படுத்துறாங்களோ அவங்கள பொறுத்து தான் அந்த சட்டம் வந்து செயல்படுத்த முடியும். செயல்படுத்துகிற நபர்களை பொறுத்து தான் ஒரு நல்ல அரசியலமைப்பு சட்டம் மோசமானதாகவும் அல்லது மோசமான அரசியலமைப்பு சட்டம் நல்லதாகவும் செயல்படுத்த முடியும். அதனால சட்டத்தை எழுதுனதுல பிரச்சனை இல்லை, அதை செயல்படுத்துறவங்களை பொறுத்து தான் அந்த சட்டத்தை வந்து நல்ல சட்டமா கெட்ட சட்டமா அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. இது தொடர்பான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வால்யூம் 5 தொகுதி 5ல வந்து பாத்தீங்கன்னா பக்கம் 860ல இருக்கு. அரசியலமைப்பு சட்டமானது வந்து பார்த்தோம் அப்படின்னா லெஜிஸ்லேட்டிவ், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி, அதாவது சட்டமன்றங்கள், பாராளுமன்றங்கள், நிர்வாகத்துறையினர், அதுக்கப்புறம் நீதித்துறையினர், இவங்களுக்கான பணிகளையும் இவங்களுக்கான வேலைகளையும் வரையறுத்து கொடுத்து இந்த 3 அங்கங்களை மட்டும் உருவாக்கி கொடுக்குதுங்க. 3 ஆர்கான்னு சொல்றாரு பாபா சாஹிப். இந்த 3 அங்கங்கள்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ற அரசியல் கட்சிகளும் மக்களும் இந்த 3 நிர்வாகத்துறையிலையும் சரி, ஜுடிஷியரியிலையும் சரி, சட்டமன்ற பாராளுமன்றங்கள்ல கலந்து கொள்கின்ற மக்களும் அரசியல் கட்சிகளும் அவங்களோட ஆசைக்கும் அரசியலுக்கும் தகுந்த மாதிரி அந்த ஆர்கானை பயன்படுத்துறதை பொறுத்து தான் ஒரு அரசியலமைப்பு சட்டம் வந்து செயல்படுத்தப்பட முடியும்னு சொல்லிட்டு பாபா சாஹிப் சொல்றாரு. இது தொடர்பான விஷயங்கள் வால்யூம் 13 வால்யூம் 13ல பக்கம் 1210ல இருக்கு. இதுல இருந்து நம்மளால என்ன புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பாபா சாஹிப்போட இலக்கு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சட்டத்தை எழுதுறதெல்லாம் கிடையாதுங்க. பட்டியல் சாதியினருடைய அரசியல் மற்றும் சமூக விடுதலை வென்றெடுப்பது தான் அவரோட பிரதானமான இலக்கா இருந்திருக்கு. அந்த அடிப்படையில பாபா சாஹிப்பால பட்டியல் சாதியினருடைய அரசியல் விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு வரையறுக்கப்பட்ட பணி வந்து பார்த்தோம் அப்படின்னா 17 ஆகஸ்ட் 1932வது வருஷம் ராம்சே மெக்டொனால்டு அவர்களால் வழங்கப்பட்ட அந்த செப்பரேட் எலக்டரேட் தனி வாக்காளர் தொகுதி தான் பாபா சாஹிப்போட பிரதானமான பணியா இருந்திருக்கு. பட்டியல் சாதி வெகுஜன மக்களோட பிரதானமான அரசியல் விடுதலையா இருக்கு. அந்த விடுதலை வந்து திரு gandhi அவர்களால வந்து இடையிலே பறிக்கப்பட்டிருக்கு. இது பெண்டிங்ல இருக்கு. ரெண்டாவது பணி வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சாதி வெகுஜன மக்களோட தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டு அவர்களுடைய சமூக விடுதலை வென்றெடுப்பதற்கான பணி. அந்த பணிக்காக தான் மெட்டீரியல் ஆஸ்பெக்ட் buddhism, அதாவது மெட்டீரியல் ஆஸ்பெக்ட்ல புத்திசத்துக்கு வந்து மக்களை மாத்தி அதன் மூலியமா வெளியில இருந்து பவரை வாங்கி தீண்டாமையை ஒழித்து அவர்களுடைய சமூக விடுதலையை வென்றெடுக்கணும் அப்படின்ற பணி. இந்த ரெண்டு பணிகளுக்கு தான் பாபா சாஹிப் ambedkar அவர்கள் கூடுதலான முக்கியத்துவம் கொடுத்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வேலை செஞ்சாரு. தவிர இதற்கான சப்போர்ட்டிங்கா தான் எல்லா பணிகளையும் அவர் வந்து உள்ள கொண்டு வர்றாரு, எல்லா பணிகளையும் மேற்கொள்றாரு. தவிர பிரதானமான பணி வந்து அவருடைய பணிகள்ல வந்து சட்டத்தை எழுதுவதையோ இல்லை இந்த நாட்டு மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய சட்டத்தை வகுத்து கொடுக்கிறதோ அவருடைய பிரதானமான பணி கிடையாது. அவருடைய பணியை பொறுத்த வரைக்கும் பட்டியல் சாதி வெகுஜன மக்களுடைய அரசியல் விடுதலை மற்றும் சமூக விடுதலை எடுப்பதாகத்தான் இருக்கு. இந்த மெட்டீரியல் ஆஸ்பெக்ட் கன்வர்ஷனை பத்தி இன்னும் நிறைய நண்பர்கள் நிறைய சகோதரர்கள் சந்தேகம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது எங்களுக்கு சரியா புரியல, இந்த மெட்டீரியல் ஆஸ்பெக்ட் கன்வர்ஷன்னா என்ன, மெட்டீரியல் ஆஸ்பெக்ட் புத்திசம்னா என்னன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்லயும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்களுக்கு எல்லாம் ஈஸியா புரிகிற அளவுக்கு மெட்டீரியல் ஆஸ்பெக்ட் கன்வர்ஷன்னா என்ன, அதே மாதிரி இந்த தனி வாக்காளர் தொகுதினா என்ன, அதை இப்பொழுது பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அப்படி பெறணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். மேலும் ஆழமான அம்பேத்கரிசை தெரிந்து கொள்வதற்கு இணைந்திருங்கள் மிஸ்டர் குருவுடன். ஜெய்பீம்.